இவருக்கு என்ன ஆச்சு? காலையிலேருந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. நம்ம பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு, அவரும் பண்ண மாட்டேங்கிறாரு. என்ன ஆச்சு? எப்போ பாரு ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு அவருக்கு பழகிடுச்சு. இன்னைக்கு திடீர்னு ஒரு நாள் ஃபோன் எடுக்கலன்னொடனே எனக்கு ஒரு மாதிரியில இருக்கு. பார்க்குற பக்கம்லாம் அவர் ஞாபகமாக வேற இருக்கு. ச்சே, ஏன் இவர் இப்படி பண்றாரு? ஃபோன் பண்ணட்டும், நான் பேசவே மாட்டேன். ஓஹோ, என்கிட்ட பேசாம எங்க பேச போற? உள்ள நீங்க வந்துட்டீங்களா? ஆனால் நான் உங்க மேல கோவமா தான் இருக்கேன், உங்கள்கிட்ட பேச மாட்டேன் போங்க. காலையில இருந்து போனே எடுக்கல. அடியே முல்ல, என்ன தனியா பேசிட்டு இருக்கவ? ஐயோ, இது கனவா? நம்ம நிஜம்ல நினைச்சிட்டோம். அம்மாவை எப்படி சமாளிக்கிறது? ஏதாவது பண்ணி சமாளிடி. ஐயோ அம்மா, அது வந்து சரி சரி அதை விடு. சமைக்கிறதுக்கு தண்ணி இல்ல, செத்த போய் ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வரியா? ஆ சரிம்மா, நானே போய் எடுத்துட்டு வந்துடுறேன். உனக்கு படிக்கிற வேலை இருந்தா அதை பாருமா, நான் பொறுமையா எடுத்துக்கிறேன், நீ பாரு. இல்ல இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏண்டி, அக்கா வீட்டுக்கு போகணும், லீவு போட சொன்னமே போட்டியா? ஏம்மா, இன்னும் 2 நாள் லீவ் போட்டிருக்கேம்மா, செமஸ்டரும் முடிஞ்சிரும், அப்புறம் லீவு தான் ஒரு வாரத்துக்கு. அப்படியா? சரி அக்கா, சரி சரி சரி, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ 2 நாள் அங்கே தங்கிட்டு கூட வரலாம். ம் ஆமாம், அவரும் அதானே சொன்னாரு, ஒரு வாரம் உங்கள் அக்கா வீட்லயே தங்குன்னு. உங்கள் அக்காவும் ரொம்ப சந்தோஷப்படுவா. ம் ஆமாம்மா. ஏ அத்தா, போய் தண்ணி எடுத்துட்டு வரியா? சரிம்மா. ஆ சரி சரி, போய் தண்ணி எடுத்துட்டு வா. உள்ள இந்த வாட்டி நான் ஒன்றும் ஏமாற மாட்டேன். நான் என்னன்னு கேட்பேன், நீங்க மறைஞ்சு போயிடுவீங்க. போங்க, நான் தண்ணி குடிக்க போறேன், மறைஞ்சு போங்க. அடியே முல்ல, என்னம்மா? என்னடி மாப்பிள்ளைய வந்த வர போங்க போங்கங்கிற? அப்ப நீங்க நிஜமாவே வந்திருக்கீங்களா? ஐயோ மாப்பிள்ளை மன்னிச்சுக்கங்க, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா. என்ன முல்ல, என்னாச்சு? ஐயோ இல்ல இல்ல, நான் அது வந்து, ஐயோ அவ ஏதோ தெரியாம சொல்லியிருப்பா மாப்பிள்ளை, நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க உள்ள வாங்க முதல்ல. நான் வரேன் சார். அட அனிதா, மாப்பிள்ளை வந்திருக்காருமா, காப்பி எடுத்துட்டு வா. என்ன முல்ல, போங்க போங்கங்கிற? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, காலையில இருந்து எங்க பார்த்தாலும் நீங்க நிக்கிற மாதிரியே இருந்துச்சா, அதான் நிஜம் இல்ல நிழல்னு நினைச்சிட்டேன். ஓஹோ முல்ல, மாப்பிள்ளை கூட்டிட்டு வா. அந்த வரேம்மா, வாங்க உள்ள போய் பேசிக்கலாம். ம் மாப்பிள்ளை உட்காருங்க. ஆ சரி சார். அனிதா, காஃபி எடுத்துட்டு வாமா. அட வாங்க மாப்பிள்ளை சார், காஃபி குடிங்க. நல்லா இருக்கீங்களாக்கா? ஆ நல்லா இருக்கேன்ப்பா. அனிதா, அரவிந்த் வர சொல்லிட்டியா? சொல்லிட்டே தான் வராரு, வந்துட்டாரு. அட வாங்க மாப்பிள்ளை. நான் வரேன் மச்சான். வரதா ஒன்றும் செய்தியே இல்லையே, திடுதிடுப்புன்னு வந்திருக்கீங்க. ஏதாவது முக்கியமான விஷயமா மாப்பிள்ள? அது ஒன்றும் இல்லை, தாலிக்கு தங்கம் எடுக்கணும், அதான் எல்லாம் எப்போ வரீங்கன்னு கேட்டுட்டு வர சொன்னாங்க அம்மா. அதான் நேற்று ராத்திரி ஃபோன்லேயே பேசிட்டு மாப்பிள்ள, இன்னும் 2-3 நாள்ல வர மாதிரி பார்த்துக்க சொன்னாங்க. நாங்களும் சரின்னு சொன்னோம். அட மாப்பிள்ள, இதை நீங்க ஃபோன் பண்ணியே சொல்லிருக்கலாம்ல, உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல் போங்க. அடடா, அம்மாவும் பையனை கொஞ்சம் நிறுத்துறீங்களா? அவர் வந்தது இந்த செய்தியை சொல்ல மட்டும் இல்ல, முல்லைய பார்க்கத்தான். ஐயோ, இவர் என்ன இப்படி அப்பட்டமா முழிக்கிறாரு, ஏதாவது சொல்லி சமாளிக்காம. என்ன மாப்பிள்ள, நான் சொன்னது சரிதானே? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் சும்மா இந்த பக்கம் ஒரு வேலையா இருந்துச்சு, அப்படியே வந்து சொல்லிட்டு போலான்னு. சரி சரி, சமாளிக்காதீங்க, காப்பியை குடிங்க. என்ன முல்ல, உனக்கு மாப்பிள்ள வரது ஏற்கனவே தெரியும் தானே? உங்ககிட்ட சொல்லாம அவர் ஒண்ணுமே சேரதில்லை போலயே. அட போங்க நீ, முல்ல நில்லு நில்லுங்கிறல்ல, போயிட்டா. என்ன மாப்பிள்ள சார், உங்களை பார்த்தாலே பொண்ணு வெக்கத்துல உள்ள ஓடுது. அட நீ வேற கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காத அனிதா, அவர் காஃபியை குடிக்கட்டும், மாப்பிள்ள அப்புறம் இந்த பக்கம் வராம போயிட போறாரு. சரி சரி, நான் ஒன்றும் சொல்ல, நீங்க முதல்ல காப்பி ஆடுறதுக்குள்ள குடிங்க. ஐயோ, இவங்கெல்லாம் என்ன ரவுண்டு கட்டி கலாய்க்கிறாங்க, தெரியாம வந்து எல்லாரும் இருக்கிறப்ப மாட்டிக்கிட்டோமே.
சரி அப்ப நான் வரட்டுமா? அட மாப்பிள்ள, வந்தோடனே கிளம்புனா எப்படி? இருங்க, கொஞ்சம் பொறுமையா போய்க்கலாம். மாப்பிள்ள, மதியம் சாப்பிட்டுட்டு தான் போகணும். இப்போ வேணா என் கூட வாங்கனே, நான் ஊரை சுத்தி காட்டுறேன். ஐயோ மச்சான், நான் உன் கூட ஊர் சுத்தவா வந்தேன்? உன் தங்கச்சிட்ட கொஞ்ச நேரம் பேசலன்னா யாரும் விட மாட்டேங்கிறீங்களே. என்ன மாப்பிள்ள, என்னடா முல்லையோட பேசலான்னு வந்தா எல்லாரும் ஆளாளுக்கு பேசிட்டு இருக்காங்களே நினைக்கிறீங்களா? சேச்சா அப்படிலாம் இல்ல, நான் நிஜமாவே ஒரு வேலையா வந்தேன். அப்படியே இந்த விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். சரி சரி, அதெல்லாம் விடுங்க, நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். ஆ சரிக்கா. சரி வாங்க மாப்பிள்ள, நான் பின்னாடி தோட்டத்தெல்லாம் சுத்தி காட்டுறேன். ஆ சரி. மாப்பிள்ளைக்கு சமையலுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணணும்னு நினைத்தா பண்ணிடலாம் தான், எல்லாமே பண்ணிடலாம். என்ன இந்த பஸ்ஸை காணோம்? எம்பிட்டு நேரமா நின்றுக்கிட்டே இருக்கிறது. சத்த உக்காருவான். நின்று நின்று கால் கடுத்து போனாதான் மிச்சம். 2 மணிக்கு வர வேண்டிய பஸ் 4 மணி ஆனாலும் வராது, 4 மணி ஆக வேண்டிய பஸ் 6 மணி ஆனாலும் வரமாட்டேங்குது. என்னத்த சொல்ல, நம்ம ஊர்ல பஸ் என்னைக்கு டைமிங்ல வரும்னு யாருக்கும் தெரியாது. தலைவரையா, தலைவரையா, என்ன நம்மள யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. அட காளையே, வா காளையா. அவாடா, நீங்க பஸ் ஏறிட்டீங்களோன்னு நினைச்சு பயந்துகிட்டே ஓடி வந்தேன். தலைவரையா, நல்ல வேலை ஏறல. சரி சரி, பொறுமையா இரு, கொஞ்சம் உட்காரு. ஏன் இம்பிட்டு மூச்சு வாங்குது? இல்ல தலைவரையா, இருக்கட்டும். உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அதுக்குள்ள நீங்க 2:30 மணி பஸ்ஸுக்கு போறதா சொன்னாங்க. ஆஹா, மணி ஆச்சுன்னு ஓடி வந்தேன். அது எங்கேயா நம்ம ஊர் பஸ் நேரத்துக்கு வந்திருக்கு. 2:30 மணிக்கு வர வேண்டிய பஸ்ஸு 3 ஆகி வரல பத்தியா? அதான் நம்ம ஊர் டைமிங்கு. சரி விடு, நீ வந்த விஷயத்த சொல்லு. ஐயா, உங்களுக்கு விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். திடுதிடுப்பு நீங்க ஆத்தா வீட்டுக்கு வந்துருச்சியா? ஆமையா, நானும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதாயா வீட்டை காலி பண்ணிட்டு என் கூட வந்து இருன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எனக்கும் ஒன்றும் தெரியலை, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. கையோடு பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. உமாலும் போகலாம்னு சொல்கிறா. அதான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா. அதான் உங்கள்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கேட்கலாம்னு. இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன கலையா இருக்கு? எல்லாம் உன் விருப்பம் தான். நீ என்ன நினைக்கிறியோ அதை செய்யி. நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நம்ம முடிவாக இருக்கணும்யா. உனக்கு நான் நல்லது கெட்டது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சு வளர்ந்தவன் நீ. அதனால உன் ஆத்தா குணம் என்னென்னு தெரியும், உன் பொண்டாட்டி குணம் என்னென்னு தெரியும், உன் குணம் என்னன்னு எனக்கு தெரியும். நீ எல்லாத்தையும் புரிஞ்சு எது சரியோ அதை செய்யி. இதில் நான் போகணும்னு சொல்றதுக்கு இல்லை, போகாதுன்னு சொல்றதுக்கு இல்லை. நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அது எனக்கு சம்மதம் தான்யா. ஐயா என்னையா இது, பட்டும் படாம பதில் சொன்னா எப்படி? எனக்கு நல்லது எதுன்னு யாரு சொல்லுவது? எங்க அப்பா இருந்திருந்தா அவர் சொல்லியிருப்பார்ல.
இன்னும் எம்பிட்டு தூரம் நடக்கிறது? ச்சே, ஒரு ஆட்டோ கூட நம்மளால வைக்க முடியல. நடந்து நடந்து காலே வலி. என்ன இவ சத்தத்தையே காணோம். என்ன நிம்மி, நான் இம்புட்டு தூரம் சொல்லிட்டு வரேன், நீ ஒண்ணுமே பேசாம வர. உனக்கு கால் வலிக்கலையா?
அட போயா, இப்ப கால் வலிக்கிறதா முக்கியம்? நானே கடுப்புல இருக்கேன். எப்படா நம்ம வீட்டை விட்டு துரத்தலான்னு அந்த காலையும் காத்துக்கிட்டு கிடந்தான். அதுக்கேற்ற மாதிரி நல்ல சந்தர்ப்பம் அமைஞ்சிருந்துச்சு. சரி நம்ம தான் வெளியே வந்துட்டோம்னு நினைச்சா இப்ப அவன் உள்ள போறானாமே. இந்த சேகர் பையன் சொன்னதுல இருந்து எனக்கு இருப்பு கொள்ளல. ஏதாவது பண்ணியே ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா நடக்க முடியல கால் வலிக்குதுன்னு சும்மா சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்க.
ஆமா நிம்மி, ஆனா நம்ம என்ன பண்ண முடியும்?
என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அது எல்லாம் நடக்குது. ச்சே,
சரி விடு, நம்ம தலையெழுத்து தான்ட்டு போக வேண்டியதான். வா
பெரிய வீர வசனம்லாம் பேசினா அந்த காளையை மட்டும் என் கண்ணு முன்னாடி வரட்டும், நல்லா 4 கேள்வி கேட்குறேன்.
சீக்கிரம் வாடி, பேசி பேசி நேரத்தை கிடக்காத. ஏற்கனவே நம்ம லேட்டு, இன்னும் ஒரு மணி நேரம் போய் பஸ் ஸ்டாப்லயே உட்காந்துருக்குது. சீக்கிரம் வா.
காளையா, உனக்கு புத்திமதி சொல்ற வயசுல நீ இல்லையா? நல்லது கெட்டது நீ தான் இனிமே முடிவு பண்ணணும். நீ ஒரு குடும்பஸ்தனாயிட்ட.
ஏய் நிம்மி, அங்க பாரு.
ஐயா, எனக்கு இது கொஞ்சம் உறுத்தலா தான் இருக்கு.
அதை பார்த்தா உங்க அண்ணன் மாதிரி தெரியல.
என்ன மாதிரி என்ன, அவனே தான். நீ வா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். காளையா இருடா வரேன்.
என்ன இவ வந்ததடி சண்டை இறக்கடி கூடியன்னு முத ஆளா போயிட்டா. நம்மளும் போவோம். நம்ம கொஞ்சம் எட்டி நின்னுக்குமா. இவங்கிட்ட அடி உத வாங்க முடியாதுப்பா.
இப்ப சந்தோஷமா தலைவரையா? இவளை பேசாம போக சொல்லுங்க. இருக்கிற கடுப்புக்கு என்ன பண்ணுவேனே தெரியாது. நான் இப்ப இருக்கிறதா உனக்கு பிரச்சனை இல்ல? பிளான் பண்ணி நீ உன் பொண்டாட்டியும் சேர்ந்து என்னையும் என் புருஷனையும் வீட்டை விட்டு துரத்திட்டு நீங்க ரெண்டு பேரும் போய் எங்க டேரா போறலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்படிதானே? உன் எண்ணம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. நிர்மலா, வார்த்தையை பார்த்து பேச சொல்லிட்டேன். அப்புறம் என் கை தான் பேசும். அடிப்பியோ? அடி பாப்போம், அடி.
ஐயோ, இவன் என்ன அடி அடிங்கிறா? அவன் அவள் அடிக்க மாட்டானே, பின்னாடி நிக்கிற நம்மள தானே வந்து அடிப்பான். நிம்மி கொஞ்சம் பொறுமையாரு.
நிர்மலா, என்ன பேச்சு இதெல்லாம்? கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பேசு. நான் சரிதானையா சொல்றேன், நான் ஒன்றும் பொய்யா சொல்லலையே. என்ன சொல்லி இந்த காலையை வீட்டை விட்டு வெளில போனா? எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் யார் தெய்வம் தேவையில்ல, நாங்க தனியாளா நின்று உழைச்சு காட்டுவோம், முன்னேறி வருவோம்னு சொன்னானா இல்லையா? நிம்மி, கொஞ்சம் அமைதியாரு, வார்த்தையை விடாத. நான் ஒன்றும் இல்லாத பேசலையே, இந்த காளையன் சொன்னதை தானே சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நாலு காசு சம்பாதிக்க முடியல, வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியல, கட்டின பொண்டாட்டிக்கு சோறு போட முடியல, அதான் நைஸா ஆத்தா வீட்டுக்கு நாங்க போனதை சாக்கா வச்சு போய் ஒட்டிக்கலாம்னு நினைச்சிட்டான் போல.
சரியா சொன்ன நிம்மி, அதுக்கெல்லாம் ஒரு தனி திறமை வேணும். அதுவும் அண்ணனுக்கெல்லாம் கிடையாது.
இவன்லாம் எனக்கு அண்ணன். சொன்னா சொன்ன மாதிரி நடந்துக்கணும், இல்லைனா தேவையில்லாம வாய் பேசக்கூடாது. நிர்மலா, தேவையில்லாம பேசாத. உண்மையாவே நீ தின்ற சோத்துல உப்பள்ளி போட்டுதான் சாப்பிட்றேன்னா நீ ஆத்தா வீட்டுக்கு போக மாட்ட. உனக்கு எங்க அதெல்லாம் இருக்க போகுது? நீ கூப்பிட்டோன்னே மொத ஆளா குடு குடுன்னு மண்டை ஆட்டிட்டு போய் உக்காந்துருவ, சரிதானே? என்னடி சொன்ன? காளையா வேணாம், பொம்பளை பிள்ளை மேல கையை வைக்காத. அடி அடி பாப்போம். ஐயா விடுங்கய்யா, இவனெல்லாம் அப்பயே நாலு அடி அடிச்சு வளர்த்திருந்தா ஏன் அப்படி இருக்க போறா? எங்க அம்மா ஒரே பிள்ளை ஒரே பிள்ளை செல்லம் கொடுத்தா இப்படி இருக்கா? ஐயோ என்னையா என்ன அடிக்க வர பாத்துக்கிட்டு நிக்கிற? போய் என்ன கேளு.
ஐயோ, இவன் என்ன நம்மள எடுத்து விட்டா?
காளியா, நீ செவனேனு, தேவையில்லாத பழி சொல்லுக்கு ஆளாகாத. பொம்பளைய கை நீட்டி அடிச்சங்கிற பேரு உனக்கு வேணாம். நான் சொல்றேன், இங்கிட்டு வா. சரியா, உங்க முகத்துக்காக தான் பாக்குறேன். இல்ல இங்க நடக்கிறதே வேற. ஒரே நேரத்துல ரெண்டு கொலை விழுந்துரும்.
என்னது கொலையா? இவன் செஞ்சாலும் செய்வான்.
கொன்றுவியா? அது வரைக்கும் எங்க கையை என்ன புளியங்க பறிக்குமா? கோவத்துல என்கிட்ட வந்து காட்டாத. கொஞ்சமாவது மான மரியாதை இருந்தா நாலு காசு தனியால நின்னு சம்பாரிச்சு காட்டு. அம்மா, வாய் அடங்கி போவா முதல்ல. ஏற்கனவே குடும்பம் சின்ன பின்னமா கிடக்கு, இப்ப மறுபடியும் தேவையில்லாம பேசி பிரச்சனையை பெருசு பண்ணாத. போ முதல்ல. எப்படா எங்களை துரத்திட்டு நீ போய் சேர்ந்துக்கலான் இருந்திருப்ப போல, அதான் இப்ப கிளம்பிட்ட. வாயை மூடு. எல்லாம் ஒன்ன மாதிரியே இருப்போம்னு நினைக்காத. எனக்கு எந்த சொத்து பத்து மேலேயும் ஆசை இல்லை. எங்க ஆத்தா கூப்பிட்டுச்சேன்னா போலான்னு நினைச்சேன். இனிமே அந்த எண்ணமும் கிடையாது. நானே போலாமா வேணாமான்னு ஒத்த மனசா ரெட்ட மனசா தான் இருந்தேன். இப்போ நாங்க போக மாட்டேன். உன் முன்னாடியும் உன் புருஷன் முன்னாடியும் இந்த ஊர் உலகத்துக்கு முன்னாடியும் உங்க முன்னாடியும் நாலு காசு சம்பாரிச்சு நானும் நல்லபடியா வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டுல நான் போய் சேர்ந்து வாழ்வேன்.
இது நான் உயிரா நினைக்கிறேன் எங்க அண்ணன் மேல சத்தியம். எல்லாம் வாயில சொன்னா போதாது, நடப்புல இருக்கணும். உன்ன மாதிரி சொல்லொன்னு செய்யலன்னா இருக்க மாட்டான் இந்த காளையன். சொன்னா சொன்ன மாதிரி நடப்பான். இனி நீ செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை, அம்பிட்டு தான் சொல்லுவேன். பாரேன், உண்மையை சொன்னா கோவம் வருது, என்ன பண்றது?
என்ன நிம்மி, 5 நிமிஷத்துல அவன் பிளானை கெடுத்து விட்ட?
தாம உக்காரியா, வந்த வேலை முடிஞ்சிச்சு.
எப்பா, இவ சரியான ஆளாதான் இருக்கா. இவகிட்ட பார்த்து கொஞ்சம் சோதானமா தான்ப்பா இருக்கணும். இல்ல நம்மளே ஏதாவது பண்ணாலும் பண்ணி விட்டுருவா. 5 நிமிஷத்தை ஆட்டையை கலைச்சிட்டாலே.